தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 september மாதம் 27ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்தில் காத்திருக்கும் அதிர்ஷ்டங்களாக அதிசயங்களாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்று பார்ப்போம். இந்த வாரத்தில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வலுவாக பயணிக்கிறார். சுக்கிரன் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டமான காலகட்டமாகும். நீங்கள் பல்வேறு விதமான சிறப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிறைந்து பெற முடியும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 10ஆம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று சஞ்சரிப்பதால் புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கு நல்ல உயர்நிலையில் உள்ள நிறுவனங்களில் வேலை கிடைக்கும். 10ஆம் அதிபதியான புதன் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் செல்வம் செல்வாக்கு கீர்த்தி அனைத்தையும் அதிகரிப்பார். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுப்பார். சொந்தமாக வியாபாரம் செய்பவர்களுக்கு தொழில் செய்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் பிரம்மாண்டமான அதிரடியான வகையில் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய தாயாருக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். இவற்றிற்கெல்லாம் மேலாக உங்களுடைய இஷ்டதெய்வம் அல்லது குலதெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை செய்யக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமும் 11ஆம் இடமும் பலம் பெறுவது மிகச்சிறப்பான அமைப்பாகும். நீங்கள் எந்த தொழில் செய்து கொண்டிருந்தாலும் அந்த தொழிலில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். உங்களுடைய மேலதிகாரிகள் நிர்வாகத்தினர்களின் பாராட்டுகள் பரிசுகள் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு அருமையாக இருக்கும். 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 10ஆம் இடத்திற்குள்ளேயே ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதங்களான கஷ்ட நஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி. லாபாதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்திற்குள்ளேயே சஞ்சரிப்பது நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் லாபங்களை பார்க்க முடியும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். நீங்கள் தொட்டதெல்லாம் லாபகரமாக இருக்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். வாகனகாரகன் சுக்கிரன் என்பதால் வண்டி வாகனங்கள் வைத்து தொழில் செய்பவர்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. ஜவுளி சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. அழகு சாதன பொருட்கள் எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் உண்டு. ஏனெனில் உங்களுடைய லாபாதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் பலம் பெற்றிருப்பது அதிர்ஷ்டமாகும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியான லாபாதிபதியான சுக்கிரன் பலம்பெறும் காலகட்டம் அதிர்ஷ்டமான காலகட்டங்கள் ஆகும்.
ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குருபகவான் அமர்ந்த வீடு சுக்கிரனின் வீடாகும். இந்த சுக்கிரன் பலம் பெறும்போது பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தானாகவே உங்களை தேடி வரும். அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் கிடைத்து லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே நீங்கள் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் பார்த்து அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான நல்ல திருப்புமுனையாக அமைகிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. படுத்தபடுக்கையாக இருந்தவர்கள் கூட எழுந்து நடக்கக்கூடிய அளவிற்கு உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திற்குள் இருப்பதால் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பலம் பெறுவார். எனவே நல்லபல சிறப்புகளை முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் எங்கு சென்றாலும் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கின்ற எல்லா வகையான விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியில் முடியும். இந்த வாரம் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த யோகமான காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் சூரியன் சஞ்சரிக்கிறார். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் யோகாதிபதி. உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான சூரியன் 10ஆம் இடத்திற்குள் சஞ்சரிப்பது உங்களுக்கு மனதைரியத்தை வாரி வழங்கும். நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற தொழிலில் வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை லாபங்களை வாரி வழங்கும். எனவே சூரியன் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டங்களில் வியாபாரம் உத்தியோகம் தொழில் ரீதியான விஷயங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். இந்த வாரம் முழுவதும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டே இருப்பார். செவ்வாய் பகவான் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு யோகாதிபதி. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதி செவ்வாய் பகவான். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் அமர்ந்து உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் உங்களுடைய மனதில் தெளிவு கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சரியாக இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். வெளிமாநிலம் வெளியூர் வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொத்து இடம் நிலம் வீடு வீட்டுமனை தங்கம் வெள்ளி போன்ற பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வண்டி வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். செவ்வாய் பகவான் அதிவேகமான கிரகமென்பதால் அவர் ஏழில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் நீங்கள் எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள்.
எந்த ஒரு காரியத்தையும் அதிவிரைவில் செய்து முடித்து அதில் காரிய வெற்றிகளை காண்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த வாரத்தில் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு யோகாதிபதி. செவ்வாய் பகவான் பூமிகாரகன் என்பதால் பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த மாதிரியாக பல கிரகநிலைகள் உங்களுக்கு அபாரமான முன்னேற்றங்களை அதிர்ஷ்டங்களை வளர்ச்சிகளை உருவாக்கிக் கொடுக்கும்போது சந்திர பகவானும் ஆட்சி பலம் பெற்று உச்சமும் பெற்று பயணிக்கப் போகிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருசந்திரயோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு நல்ல நேரத்திற்கான முதல்தர அறிகுறிகளாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான நல்ல விஷயங்களை திட்டமிடும்போதும் சுப நிகழ்வுகளை திட்டமிடும்போதும் இந்த கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் வெற்றிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல குறைகளிருந்தாலும் கூட அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய விதத்தில் நல்ல நேரத்திற்கான அறிகுறிகளாக கிரகநிலைகள் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய அறிவுக்கு தேவதையான தோஷமற்ற கிரகமான முழுமையான சுபகிரகமான குரு ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த குருபகவானோடு சேர்க்கை பெற்று மனோகாரகன் உடல்காரகன் என்று திகழக்கூடிய சந்திரன் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பயணிக்கிறார். எனவே இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் நினைத்த அடுத்த நொடியே வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏமாற்றங்கள் பெரிய அளவில் நீங்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் ஒத்துப்போகாத நிலை நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த வார காலகட்டத்தில் குருபகவான் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் குருசந்திரயோகத்தால் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் மிகவும் இனிதாக சிறப்பாக நடந்தேறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த வாரத்தில் சனி பகவானும் வெற்றிஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி தற்போது உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்கிறார் என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் சனி தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் ராகு பகவான் தன்னுடைய சஞ்சார பயண காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் ராகுவால் நற்பலன்களே ஏற்படும். குருபகவான் ராசிக்கு 10ஆம் இடத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே 10ஆம் இடத்திலிருக்கக்கூடிய கேது சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் புனிதப்படுத்தப்படுகின்றன, பலப்படுத்தப்படுகின்றன. எனவே அதிகபட்ச வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கல்வியிலும் நல்லபல முன்னேற்றங்களை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் பூமாதேவியின் அருள் பெற்ற மங்களகாரகரான செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும்.
புதிய சொத்து, வீடு, நிலம், வீட்டுமனை வாங்கி மகிழுவதற்கான அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. சுக்கிர பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். மற்ற கிரகநிலைகளை விட அதிகபட்ச நன்மைகளை முன்னேற்றங்களை அதீதமாக சுக்கிரன் வாரி வழங்குகிறார். சுக்கிர பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறையில் ஏராளமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதுவரையில் நீங்கள் காணாத அளவிற்கு அதிகபட்ச வாய்ப்புகளை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் எல்லாவிதமான பிரச்சனைகளையும் நீங்கள் எளிதில் கலைந்துவிட முடியும். அரசியல் ரீதியான விஷயங்களையும் நுணுக்கமாக துல்லியமாக கையாண்டு நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்டங்களை தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் இந்த வாரத்தில் கண்டிப்பாக உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வார காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் சனிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்திலிருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.